பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி ஆறு, இறை வார்த்தைகள் பனிரெண்டு மற்றும் பதிமூன்று. கடவுளே, நான் உமக்கு செய்த பொருத்தனைகளை மறக்கவில்லை, உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். ஏனெனில் சாவினின்று என் உயிரை நீர் மீட்டருளினீர். வாழ்வோரின் ஒளியில் கடவுளின் முன்னிலையில் நான் நடக்கும் பொருட்டு என் அடிகள் சறுக்காதபடி காத்தீரன்றோ. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இரவு பொழுதிலெல்லாம் எங்களை கண்மணி போல் பாதுகாத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதிகாலையிலே அமர்ந்து உமது திரு சமூகத்திலே உம்மை நோக்கி ஜெபித்து ஜெபி நீர் கொடுத்திருக்கக்கூடிய பாக்கியத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே உம்மை தேடக்கூடிய பிள்ளைகள் உம்மை கண்டடைவார்கள் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம், நாங்கள் நம்புகின்றோம். ஆண்டவரே, இன்னும் அதிகமாக உம்மை தேடி நீர் எங்களுக்குள் இருப்பதை உணர்ந்து அதன்படி நாங்கள் நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையையும் அனுதினமும் நீர் எங்களுக்கு கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இதுவரை எங்களுடைய வாழ்க்கையில் நீர் செய்த எல்லா காரியங்களுக்காக உமக்கு நன்றி சுவாமி. நல்ல அறிவாற்றலை கொடுத்ததற்காக நன்றி, படிப்பை கொடுத்திருப்பதற்காக நன்றி, வேலை வாய்ப்பை கொடுத்திருப்பதற்காக நன்றி, உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் கேட்பதற்கும் வேண்டுதலுக்கும் மேலான அற்புதங்களையும் அடையாளங்களையும் அணு தினமும் எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் நிறைவேற்றி கொண்டு இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. சில நேரங்களிலே தகப்பனே, நாங்கள் உம்மை நோக்கி ஜெபிக்கும் பொழுதும் எங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்காமல் இருந்திருக்கின்றன. அந்த தருணத்திற்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் நீர் எங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய திட்டங்கள் நிறைவேற சில வகையான ஜெபங்கள் தடையாக இருந்திருக்கலாம். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இதுவரை எங்களை ஏமாற்றியவர்களுக்காக உமக்கு நன்றி, இதுவரை எங்களை கைவிட்டதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, எங்களை காயப்படுத்தியதற்காகவும் நன்றி சொல்லி உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. ஏனென்றால் நாங்கள் இன்னும் உம்மை தேடுவதற்கு அவர்கள் ஒரு வழிமுறையை எங்களுக்கு அமைத்து கொடுத்து இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை நாங்கள் செய்த பொருத்தனைகளை மறக்கவில்லை தகப்பனே. கடவுளே, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர், நீர் எங்களுக்கு துணையாய் இருக்கின்றீர். மானிடர்கள் எங்களுக்கு எதிராக செயலாற்றக்கூடிய வேளையிலும் கூட நீர் எங்களுக்கு பக்கத்துணையாய் இருந்ததை எங்களால் பார்க்க முடிகின்றது சுவாமி. அநேக முறை உமக்கு நன்றி பலி செலுத்தாதபடி இருந்த நாட்களும் நேரங்களும் உண்டு. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இனி வாழக்கூடிய நாட்களிலே, மீதம் இருக்கக்கூடிய நாட்களிலே, அதிகாலையில் எழுந்த உடனே என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி நன்றி பலிகளை ஏறெடுத்து என் ஆண்டவருடைய திருமுகத்தை நாடி என் ஆண்டவர் வைத்திருக்கக்கூடிய அந்த நாளின் திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. அநேக முறை எங்களுடைய உயிரை நீர் மீட்டு ரட்சித்திருக்கின்றீர். சாவின் விளிம்பில் இருந்து கூட நாங்கள் மீண்டு வந்திருக்கின்றோம். இவை அனைத்தும் நீர் எங்களுக்கு செய்த கிருபை என்பதை உணர்கின்றோம். இது உம்மிடம் வந்த இருந்து வந்த அருள் என்பதை நாங்கள் அறிகின்றோம் அப்பா. வாழ்வோரின் ஒளியிலே கடவுளின் முன்னிலையில் நாங்கள் நடக்கும் பொருட்டு அணு தினமும் எங்களை உயர்த்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. அடிகள் சறுக்கிய நேரத்திலும் கூட அந்த இடத்திலே எங்களை தூக்கிவிட்டு உமது வழியை பின்பற்ற ஆண்டவரே நீர் எங்களுடைய வலக்கரத்தை சிக்கன பிடித்ததற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆனாலும் தகப்பனே, நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் செய்திருக்கின்றோம் ஆண்டவரே. அதற்காக இந்த நேரத்திலே மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. திரு பாடல்கள் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, என் உள்ளத்தில் தீய எண்ணங்களை வளர்த்திருந்தேன் ஆகில் என் தலைவர் எனக்கு செவி சாய்த்திருக்க மாட்டார் என்பதை இந்த நாளிலே நாங்கள் அறிகின்றோம். ஆம் தகப்பனே, நாங்கள் அநேக முறை நாங்கள் தீய எண்ணங்களோடு உம்மை தேடி வந்திருக்கின்றோம். தீய நாட்டங்களில் விழுந்து அதில் இருந்து மின் மன்னிப்பு பெற்று வெளியிலே வராதபடி எங்களுடைய தேவைக்காக மட்டுமே உம்மை தேடி வந்து ஆண்டவரே நாங்கள் சுய சிந்தனைகளோடும் சுயநலத்தோடும் ஜெபித்த ஜெபங்கள் உண்டு. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் எல்லாவற்றையும் அறிந்த தெய்வமாக இருக்கின்றீர். உமது திரு சமூகத்தில் வரக்கூடிய பிள்ளைகளை ஆய்ந்து அறிந்து பார்த்து அவர்களுடைய தேவைகளை சந்திக்க, என் மகன் என்னோடு பேச மாட்டானா, என் மகள் என்னோடு பேச மாட்டாளா என்கின்ற ஏக்கத்தோடு அனுதினமும் தேடி வருகின்றீர். உம்மை நோக்கி பேசக்கூடிய பிள்ளைகளுடைய பாவங்களை நீர் கருத்தில் கொள்ளாதபடி ஆழ்கடலில் எறிந்து எல்லாவற்றையும் மன்னித்து விடுகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தொடர்ந்து உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக, எங்களுக்கு பக்க துணையாய் இருப்பீராக. நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை அநேக முறை அழித்திருக்கின்றோம். நல்ல வாழ்க்கை வாழாதபடி தீய நாட்டங்களோடும் தீய எண்ணங்களோடும் இருந்து இருந்ததனால் எங்களுடைய வாழ்க்கை ஒரு சிறைப்பட்ட வாழ்க்கையை போல் இருப்பதை உணர முடிகிறது சுவாமி.
ஒரு இருளில் இருப்பதை போல் நாங்கள் உணர்கின்றோம். இந்த நேரத்திலே ஒளியாய் இருக்கக்கூடிய உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நான் மட்டுமில்லை சுவாமி, என்னோடு இணைந்து ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த நேரத்திலே நீர் ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவரையும் உயர்த்திரும் அப்பா. உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த நேரத்திலே ஆண்டவரை அறிந்து புரிந்து கொள்வார்களாக. எந்த காரணத்திற்காக உம்மை தேடி வந்து விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபங்களை இந்த நேரத்திலே புறக்கணித்து விடாதபடி நீர் ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் அறுபத்தி ஆறாவது அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, என் மன்றாட்டை புறக்கணியாத கடவுள் போற்றி, என் பேரன்பை என்னிடமிருந்து நீக்காத இறைவன் போற்றி என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எந்த பிள்ளைகளுடைய மன்றாட்டையும் நீர் புறக்கணிக்க கூடிய தெய்வம் இல்லை. நீர் அவற்றை ஏற்றும் ஆய்ந்து அறிந்து பார்த்து ஒவ்வொரு மனிதருடைய மனநிலையும் உணர்ந்து அதன்படி நீர் அற்புதங்களை செய்கின்றீர். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட திறப்பில் நின்று தேசத்திற்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேசத்தில் நடக்கக்கூடிய அனைத்து கொடுமைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு நாட்டிலும் பார்க்கும் பொழுதும் ஆண்டவரே அநேக கொடுமைகள் நடைபெறுகின்றன. அரசாங்கத்தினால் நடக்கின்றது, மனிதர்களால் நடக்கின்றது. ஆண்டவரே, நல்ல சட்டத்திட்டங்கள் வராதபடி அரசாங்கமே அதற்கு ஒரு தடையாக இருக்கின்றது. சுயநலத்தோடு அரசாங்கம் நடந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய சட்ட திட்டங்கள் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்க அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் நீர் தொடுவீராக, அனைவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் மன்னித்து இந்த நாளிலே ஞானத்தோடு செயல்படக்கூடிய ஞானத்தின் ஆவியை கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இதயம் சம்பந்தமான நோயினாலும் இரத்தம் சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் ஜெபிக்கிறார்களே, அவர்களுடைய ஜெபம் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, என் அன்பு தகப்பனே, என்னோடு கூட இருக்கக்கூடிய இம்மானுவேலின் தெய்வமே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, இடைவிடாமல் எங்களுக்காக பரிந்து பேசும் இடைவிடாத தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணகத்தில் இருந்து ஆசீர்வாதங்களை பொழிய வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.